விரைவில். Super super, very good very good, அருமை. அடேங்கப்பா, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஃப்ளைட்டு ஓட்ட போகிறாங்க. சூப்பர் சூப்பர், அருமை. அலர்ட்டண்ணா, அலர்ட்டாக இருங்கண்ணா. சூப்பர். ம். இந்தா வந்துட்டாங்க நம்ம பிரதீப் அண்ணே. அக்கோ, ஏப்பா வரையில ஸ்பீக்கர் போட்டு கத்திட்டு வந்திருக்க அக்கோ அப்படின்னு. வாழ்த்துக்கள் அலர்ட் அண்ணா அப்படிங்கிறாங்க நிலா குட்டி. வாழ்த்துக்கள் தாத்தா. அடிச்சாம் பாரு சிக்ஸரை. நானாவது அண்ணன் தாத்தா. கமெண்ட் கூட இந்த பிள்ளை நான் தாத்தான்னு தான் சொல்லுது. நான் பார்த்துருக்கேன் பிரதீப்போட வீடியோவுக்கு சூப்பர் தாத்தா அப்படின்னு அதை சிரிச்சுக்கிட்டே அழகா. அச்சச்சோ நிலாமா, ஐயோ அப்படியே பேத்தி எவ்வளோ வாஞ்சையா, எவ்வளோ ஒரு ஜாலியா, ஒரு பாசமா நிலமா அப்படிங்கிறாரு இந்த தாத்தா. ப்ரொஃபைல் பிக்சரை அடிக்கடி இந்த தாத்தா மாத்துறாரு. நல்லா தானே போயிட்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு அண்ணா கூப்பிடுற? ஜாலியாக போயிட்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு அண்ணா? வணக்கம் பிரதீப் அண்ணா. பிரதீப் அண்ணாவுக்கு ஹார்ட்டு, எனக்கு கூட ஹார்ட்டே கொடுக்கல அக்காவுக்கு வந்த உடனே. ஆமாம், ஆனால் பிரதீப் அண்ணாவுக்கு மட்டும் ஹார்ட்டு. எல்லாருக்கும் இந்த பிரதீப்பை பக்கியை பிடிச்சிருக்கு. அது ஒரு ஃபேக்கு, அதை சொன்னால் யாரு நம்புறா? அது ஒரு பொம்பளை பிள்ளை நிலா, அது பேர் புனிதா. ஆமாம், சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்க அண்ணன் ஐடியில் வருது. அது யாருமே, நானும் கற்று கற்றுன்னு கத்துறேன். அக்கா பாவம். யாரு? ஓ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொல்றியா? அண்ணா சொல்கிற அளவுக்கு கூட அந்த பையனுக்கு வயசு இல்லை. உனக்கு தம்பி தான் வேணும் நியாயமாக பார்த்தா. ஆமாம், தம்பி தான் வேணும். ம், தங்கமே என் தங்கச்சி அப்படி சொல்லு. தங்கமே என் தங்கச்சி. ஏ அப்படியா, பரவாயில்லக்கா. ஆமாம், பிரதீப் ஐடியா வந்து அவங்க தங்கச்சியும் +2 படிக்கிற பொண்ணு யூஸ் பண்ணது. தம்பியா? ஆமாம், அது எப்படி பார்த்தாலும் ஒரு 23 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் தம்பியாக தானே இருக்கும். உனக்கு எத்தனை வயசு? அதெல்லாம் லைவில் கேட்கக்கூடாது. ஓ, சாயந்தரம் ஆனால் ஜன்னலை திறக்காமே இருக்க முடியல. சரி பிரதீப் தம்பி, அப்படி சொல்லு. என்ன நிலா லைவெல்லாம் போடுறீங்களா என்ன? வீடியோஸு கொஞ்சம் இப்போ எழுத்து பெரிய எழுத்தாக வைங்க. படிக்க முடியல, எனக்கே கண்ணு தெரிய மாட்டேங்குது. குட்டி குட்டி எழுத்தாவே வைக்கிறீங்க. லைக்கு மட்டும்தான் போட முடியும், கமெண்ட்டு போட முடியல என்னால். நான் என்ன செய்யறது? கமெண்ட் ஆப்ஷன் ஆஃப் பண்ணி விட்டு விட்டார்கள். தம்பிதே பார், தம்பின்னு சொன்ன உடனே கோவம் வருது பாரு தாத்தாவுக்கு. இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர் தாத்தா தான். உனக்கு மட்டும், ஆனால் எனக்கு தம்பிப்பா. சொல்லு பிரதீப்பு, புனிதா எங்க மாடு மேய்க்க போனவ வந்தாளா வரலையா?
காலையில் 6 மணிக்கே மாடை அவுத்துட்டு போயிடுது இந்த புனிதா புள்ள. இல்லைன்னாவா? இல்லையா? ஆமாவா? இருக்கா? இல்லையா? இதுவே மேகம் வந்து நல்லா ஒரு என்ன சொல்கிறது, ஈவினிங் டைமில் ரோஸ் கலரில் இருக்கும்ல, சூப்பராக இருக்குது. அழகா இருக்கா? ஆனால் எனக்கு நல்லா தெரியுது, ஜன்னலில் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சாரி அண்ணா. அக்கோ வேலைக்கு கிளம்பிட்டே. வேலைக்கு கிளம்பிட்டியா? 4:30, 4:30க்கு தானே கிளம்புவ? இப்போ கிளம்புற? பாய் நிலா, பாய் அக்கா. சரிங்கண்ணா பாய். அப்போ தான் நிலாவும் ஓடி போயிடும், அப்புறம் நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கணும். சரிங்கண்ணா பாய். நான் வெளியில் போக போகிறேன். ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் போக போகிறேன். வெளியிலேயும் வெயிலாக தான் இருக்கும். ஐ லைட்டு யாரோ போட்டாங்க. சரிங்கண்ணா பாய். கொஞ்சம் முன்னாடியே வந்தாலாவது ஏதாவது தோட்டம் துறவெல்லாம் பார்க்கலாம். இப்போ என்ன தெரியுது? ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இரவு என்ன உணவு அக்கா? இரவு என்ன உணவு? கொஞ்சம் சாதம் இருக்குது, அப்புறம் குழிப்பணியாரம் செஞ்சேன். இன்றைக்கி வீடியோ போட்டேன்ல, குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு எவ்வளோ பெரிய குழி தோண்டணும், அந்த குழிப்பணியாரம் இருக்குது. ஆளுக்கு 2 தோசையை ஊற்றி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியது. நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு? ஐயோ, வீட்டுக்குள்ளே விட வெளியில் இங்கே ஐ.